சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா எல்லாம்? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏதோ பார்த்து ரொம்ப நாள் ஆனது போல இருக்கிறது. நேற்று வேளாங்கண்ணியில் ஆரோக்கிய மாதாவின் திருக்கொடியேற்ற நிகழ்ச்சி, இன்று நமது மரியன்னை பேராலயத்தில் திருக்கொடியேற்ற நிகழ்ச்சி. எனக்கு கிடைத்த ஒரு பெரும் பேறு, பெரும் வரம் என்றே உணர்கிறேன். அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களை சந்திக்கவும் இத்திருப்பலி ஒரு பெரும் வாய்ப்பு. இந்த பெரும் வாய்ப்பிற்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களோடு இணைந்து கடந்த திருவிழா முதல் இந்த திருவிழா வரை இறைவன் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம் பங்கு இறை சமூகத்திற்கும் நம் திருச்சி மறை மாவட்டம் முழுவதற்கும் செய்த எல்லா நன்மைகளுக்காக நானும் இறைவனுக்கு உங்களோடு இணைந்து நன்றி செலுத்துகிறேன். உங்களோடு இணைந்து உங்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, நம் பங்கு இறை சமூகத்திற்காக, நம் திருச்சி மறை மாவட்டத்திற்காக நிரம்ப ஜெபிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருடைய கருத்துக்காக, உங்கள் ஒவ்வொருடைய குடும்ப கருத்துக்காக இத்திருப்பலி இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவுக்கு 1000 பட்டம் அளித்து அழைத்து மகிழ்கிறோம். வேளாங்கண்ணி தாய் என்று சொல்லுகிறோம், பூண்டி மாதா என்று சொல்லுகிறோம், லூர்து அன்னை என்று சொல்லுகிறோம். நிறைய பட்டங்கள், நிறைய பெருமை நான் சொல்லுவேன். கடந்த வாரம் கூட சொல்லி கொண்டிருந்தேன். அந்த அன்னையை எத்தனை பட்டம் சூட்டி அழைத்தாலும், அந்த அன்னையை எவ்வளவு பெருமைப்படுத்தினாலும் அத்துணையும் தகும், அது நீதியும் தகுதியுமானது. ஏனெனில் அவர் கடவுளால் மாட்சிப்படுத்தப்பட்டார், அவர் கடவுளின் தாயாகவே ஆகி போனார் என்று. ஆக அன்னை மரியாவுக்கு செலுத்தக்கூடிய வணக்கம், மேலான வணக்கம் அத்துணையுமே அந்த கடவுளை போய் சேரும் என்பதால் அந்த கடவுளை மாட்சிப்படுத்தும் அன்பு பிள்ளைகளாக, அன்னை மரியா வழியாக அவரை மாட்சிப்படுத்தும் பெருமைப்படுத்தும் அன்பு பிள்ளைகளாக அவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். இந்த நாளில் மறையுரை சிந்தனையாக இன்று வாசிக்கப்பட்ட அந்த முதல் வாசகத்தையே எடுத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆக அன்னை மரியாவுக்கு நாம் 1000 பட்டம் சூட்டி மகிழ்ந்தாலும் அவர் காலந்தோறும் எத்தகைய ஒரு தாயாக அன்னையாக இருந்தார் என்று நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர் ஒரு வியாகுல தாயாகவே இருந்தார். துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் வியாகுலங்களும் நிறைந்த ஒரு வாழ்வே அன்னை மரியாவுக்கு வாய்க்கப்பெற்ற ஒரு வாழ்வு. ஒரு இளம் பெண்ணாக மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆனந்தமாய் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஒரு சிறு பெண் கடவுளிடமிருந்து அழைப்பு பெறுகிறார். தன் தாயாகும் பேற்றை கடவுள் அவருக்கு கொடுக்கிறார். தயக்கம் இருந்தாலும் கேட்பது கடவுள் என்று உணர்கிற பட்சத்தில் தான் அந்த கடவுளின் பிள்ளை, அந்த கடவுளுக்கு என்னாலும் அடிமை போல் வேலை செய்யும் கடவுளின் பிள்ளை நான் என்கிற உணர்வோடு சம்மதிக்கிறார். ஆம் என்று சம்மதம் சொன்ன அந்த தருணத்திலிருந்து அந்த தாய் இறக்கிற நாள் வரை அந்த தாய் ஒரு வியாகுல தாயாகவே விளங்கினார் என்று பார்க்கிறோம். ஏராளமான சிலுவைகளை தனக்காக மட்டுமல்ல, தன் குடும்பத்திற்காக என்று, குறிப்பாக தன் மகனுக்காக என்று, மகன் வழியாக இந்த உலகம் பெறக்கூடிய மீட்புக்காக, மீட்சிக்காக என்று ஆயிரம் ஆயிரம் சிலுவைகளை சுமந்தவராக அன்னை மரியாவின் வாழ்வை பார்க்கிறோம். ஆகவே தான் சொன்னேன், அவரது வாழ்வு வியாகுலங்கள் நிறைந்த வாழ்வாக, அந்த அன்னையே ஒரு வியாகுல தாயாகத்தான் என்னால் விளங்கினார் என்று. இயேசுவுக்கும் நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. இயேசு என்றாலே நமது மனதில் பதியக்கூடிய ஒற்றை அடையாளம் அந்த சிலுவை மட்டும்தான். சிலுவை வழியாகத்தான் அந்த இயேசு நம்மை மீட்டு கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆக கிறிஸ்தவ நம்பிக்கையில் அந்த சிலுவைக்கு அடிப்படையான இடமுண்டு. சிலுவையின்றி கிறிஸ்தவ வாழ்வு இல்லை, சிலுவையின்றி நமது மனித வாழ்வும் இல்லை. நாமே நமக்கு வருவித்துக் கொள்ளக்கூடிய சிலுவைகள் ஒரு பக்கம், ஆனால் பிறருக்காக, நமது குடும்பத்திற்காக, இந்த சமூகத்திற்காக என்று நாம் சுமக்கக்கூடிய சிலுவைகள் எல்லாம் பொருள் பொருந்தியவை, அவை சுமக்கப்பட வேண்டியவை என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு உணர்த்தியதாக நான் பார்க்கிறேன். சிலுவையை கண்டாலே நாம் விலகிக் கொள்ளுகிறோம். வீட்டிலும் கூட நிறைய சாமி படங்கள் இருந்தாலும் கூட அந்த பாடுபட்ட சுரூபம் வீட்டில் இருப்பதை நாம் விரும்புவது கிடையாது. அதை சவரிராஜுக்கு தெரியும். நமது பங்கிலிருந்து மாற்றலாகி புனித பவுல் குருமடத்திற்கு சென்றபோது இங்கிருந்து நான் எடுத்து போன ஒரு பெரும் சொத்து, பெரும் பாக்கிய மிகுந்த சொத்து, இங்கு சாக்ரிசியில் இருந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் நமது பங்கில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அழகிய சிலுவை, பாடுபட்ட சுரூபத்தை தாங்கிய சிலுவை. ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதற்கு நான் பயன்படுத்தி அந்த சிலுவையையே எடுத்து செல்கிறேன் என்று சொன்னேன். தந்தை அவர்களும் அனுமதி கொடுத்தார்கள். ஓராண்டு 2 மாதங்கள் புனித பவுல் குருத்துவ கல்லூரியில் என்னோடு இருந்தது. அதை தஞ்சைக்கும் நான் எடுத்து போனேன். ஆயர் திருநிலைப்பாட்டு பீடத்திலும் அந்த சிலுவை இருந்தது. இப்போது எனது பங்கு அலுவலகத்திலும் மறைமாவட்ட ஆயரின் அலுவலகத்திலும் அந்த சிலுவை இருக்கிறது. அருள் தந்தை MS Lawrence அவர்கள் இந்த செய்தியை கேட்டு எனக்கு சொன்னபோது சொன்னார், இது ஒரு சிலுவை என்பது எனக்கு தெரியும், மறைமாவட்டத்தை நிர்வகிப்பது ஒரு சிலுவை என்பது எனக்கு தெரியும், ஆனால் அந்த சிலுவையை சுமக்க உனக்கு தகுதி இருக்கிறது, அதை நீ அருளோடும் வல்லமையோடும் சுமப்பாய் என்று சொன்னார். ஆக சிலுவை என்பது நமது வாழ்வில் இரண்டர கலந்து போன தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. எப்படி நமது அறையில் ஒரு பாடுபட்ட சுரூபம் இருப்பதை நாம் தவிர்க்க விரும்புகிறோமோ, இருக்கிற இம்சைகளும் துன்பங்களும் போதும், இந்த சிலுவை வேறுவா என்று நாம் நினைத்து அதை விலக்கி வைக்க விரும்புகிறோமோ, அதே போலதான் பிரியமானவர்களை, வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் சிலுவைகளையும் நாம் ஒதுக்கி வைக்கவே விரும்புகிறோம்.
அதிலிருந்து விலகிக்கொள்ள விரும்புகிறோம். ஆனால் விலக நம்மால் இயலுவது கிடையாது. நாம் விரும்பவில்லை என்றாலும் கூட நமது வாழ்க்கை சிலுவைகள் மிகுந்த வாழ்வாகவே அமைந்து போகிறது. முன்னொரு நாள் வேடிக்கையாக சொன்னேன், மனைவியரை கேட்டால் தங்கள் கணவர் தான் தங்களுக்கு மிகுந்த பெரிய பாரமான சிலுவை என்று சொல்வார்கள். கணவரை கேட்டால் எனது மனைவிதான் எனக்கு மிகப்பெரிய சிலுவை என்று சொல்வார். பெற்றோருக்கு பிள்ளைகள் சிலுவைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர் சிலுவைகள், நான் உங்களுக்கு சிலுவை, நீங்கள் எனக்கு சிலுவை. மானுட வாழ்க்கை என்பது இப்படி சிலுவைகளை சுமக்கிற வாழ்வாகவே மாறி போயிருக்கிறது. ஆக இப்படி பிறருக்காக சிலுவை சுமக்கிற போது, எனது குடும்பத்திற்காக நான் வாழுகிற போது, திரு அவைக்காக நான் வாழுகிற போது, அல்லது சமூகத்திற்காக என்று வாழுகிற போது நாம் சுமக்கக்கூடிய சிலுவைகளுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கிறது என்பதே இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஆழமான பாடம். ஆக நாம் கடவுளிடம் வேண்டுவதெல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு சிலுவை வேண்டாம் என்பதெல்லாம் அல்ல, மாறாக அந்த சிலுவைகளை சுமக்க எங்களுக்கு இன்னும் விரிவடைந்த தோள்பட்டைகளை கொடு, ஆற்றலும் வல்லமை மிகுந்த தோள்பட்டைகளை கொடு, சிலுவைகளை சுமக்க நாங்கள் தயார். எங்களால் சிலுவையை சுமக்க முடியாத போது, வாழ்க்கையினும் சிலுவையை சுமக்க முடியாத போது இயேசுவை எங்களுக்காக நீ சுமந்து கொள் என்று சொல்லக்கூடிய மனநிலை நமக்கு வேண்டும் பிரியமானவர்கள். என்று வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகத்தில் புனித பேதுரு அப்படித்தான் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார். உங்கள் துன்பங்களை எல்லாம், நீங்கள் படுகிற வேதனைகளை எல்லாம், கண்ணீரெல்லாம் அந்த கடவுள் பால் செலுத்தி விடுங்கள், ஏனெனில் அந்த கடவுள் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறார் என்று. ஆக நம்மோடு சேர்ந்து சிலுவை சுமக்கிறவராக CS song என்கிற ஒரு இறையியல் அறிஞர் இறையியல் படித்தபோது அவரை குறித்து தான் எனது ஆய்வு கட்டுரையை நான் எழுதினேன். அவர் சொல்லுவார், நமது மக்கள் சிலுவையில் அறையப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள், ஆகவே அவர்களுக்கான கடவுளும் சிலுவையில் அறையப்பட்ட கடவுளாகவே இருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு அவர்களது கடவுளும் சிலுவையில் அறையப்பட்ட கடவுளாகத்தானே இருக்க முடியும் என்று சொல்வார். ஆக சிலுவையை குறித்து நாம் பேசுவது, நமக்கு ஏன் துன்பங்கள் வருகிறது, ஏன் நாம் வேதனைப்படுகிறோம், எதற்காக நமக்கு துன்பம், எதற்காக நமக்கு கண்ணீர், கடவுள்தான் நம்மை படைத்தார் என்றால் இதிலிருந்து நம்மை விலக்கி வைக்க முடியாத என்றெல்லாம் ஆதங்கம் இருந்தாலும் கூட சிலுவை பற்றி நாம் பேசுவதெல்லாம் உங்கள் சிலுவை பயணத்தில் நீங்கள் தனித்து விடப்படவில்லை, உங்கள் கடவுளும் ஆண்டவருமான இயேசு உங்களோடு சிலுவையை சுமக்கிறார். உங்கள் வாழ்க்கையினும் சிலுவையை சுமக்கிறார். பிறருக்காக நீங்கள் சுமக்கிற அத்தனை சிலுவைகளிலும் அந்த இயேசு ஆண்டவர் உங்களுக்கு துணை இருக்கிறார் என்று சொல்வதற்காகவே என்று சொல்வார். ஆக கடவுள் நம்மோடு சேர்ந்து துன்புறுகிறார், நமது கண்ணீரோடு அந்த கடவுளின் கண்ணீரும் கலந்து போகிறது என்று சொல்வதுதான் அந்த சிலுவை இறையியல். பலவிதமான இறையியல் சொல்லிக் கொடுக்கப்பட்டாலும் நான் அடிப்படையில் எனக்கென்று வைத்து கொண்டிருக்கிற ஒரு இறையியல் நம்பிக்கை சிலுவை இறையியல் தான். குறிப்பாக பவுலடியார் முன்வைத்த அல்லது நம்பி போதித்த அந்த சிலுவை இறையியல் தான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ சமயத்திற்கும் பிற சமயங்களுக்குமான மிகப்பெரிய வேறுபாடு அல்லது அடிப்படையான வேறுபாடு என்று கருதுவது, பிற சமயங்களெல்லாம் கடவுளை அடைவதற்கான பாதையை மக்களுக்கு காட்டிய போது கிறிஸ்தவ சமயம் மட்டும்தான் தங்களை தேடி வந்த கடவுளை, மனிதர்களை தேடி வந்த கடவுளை, மனிதர்களை தேடி ஒரு குழந்தையாக பிறந்த கடவுளை, நம்மில் ஒருவராக ஒரு மனிதராகவே பாவத்திலும் மற்ற அனைத்திலும் நம்மை போல் வாழ்ந்த ஒருவரை கடவுளாக கொண்டாடி மகிழ்கிறது என்று பார்க்கிறோம். நம்மை படைத்த கடவுள் ஒய்யாரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை, வானங்களில் மறைந்து கொண்டிருக்கவில்லை, நம்மோடு குடியிருக்கிறார். நமது அடிப்படை நம்பிக்கையே கடவுள் மனிதரானார், அந்த கடவுள் எங்களிடையே குடிகொண்டிருக்கிறார் என்பது தான். ஆக அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆற்றலும் வல்லமை மிகுந்த கடவுள் என்றாலும் கூட அந்த கடவுள் அன்பும் இரக்கமும் மிகுந்தவராகவே இருக்கிறார் என்று உணர்வோம்.